பிறவியிலேயே செவித்திறன், பேச்சுத்திறன் இழந்த 3 வயது சிறுவனை kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் பேசவும் கேட்கவும் வைத்துள்ளனர். 15 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் சிகிச்சையை கலைஞரின் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இலவசமாக பெற்றோர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
கச்சிராயபாளையம் அடுத்த மாத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஆனந்த் பாபு பவித்ரா தம்பதியின் 3 வயது மகன் கோவேந்தன். பிறந்தது முதலே செவித்திறன் குறைபாடுடன் இருந்த கோவேந்தனுக்கு 3 வயது நிறைவடையும் போதுதான் பிறவி காது கேளாத நோய் இருப்பதை பெற்றோர்கள் அறிந்துள்ளனர். இதன் காரணமாக கோவேந்தனுக்கு பேச்சுத்திறன் குறைபாடும் இருந்துள்ளது. மகனின் செவித்திறனை மீட்க பல்வேறு தனியார் மருத்துவமனைகளில் ஏறி இறங்கிய பெற்றோருக்கு சிகிச்சையளிக்க 10 முதல் 15 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என தெரிய வந்ததால் அதிர்ச்சியும் ஏமாற்றமுமே எஞ்சியுள்ளது.
பேசவும் மாட்டான். நாங்கள் பேச்சு தான் உனக்கு வரல, சரி 6 வயசுக்கு அப்புறம் பேசுவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கு அவனுக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வெளியில போய் பார்த்தா வெளியில வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. எவ்வளோ ஆகும்னு சொல்லி கேட்டது 10 லட்சத்துக்கு மேலே ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. 10 லட்சத்துக்கு நாங்கள் ரொம்ப ஏழையான குடும்பம், எங்களால் சமாளிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது சரி ஜிகேஜி புது மருத்துவமனைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஜிகேஜி புது மருத்துவமனைக்கு வந்தோம். முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறோமா, பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு தெம்பு கொடுத்தாங்க. தெம்பு கொடுத்து அதே மாதிரி அவங்க 8ஆம் தேதி வந்து அட்மிஷன் போட்டாங்க. 12ஆம் தேதி வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து என் பையன் முன்னிக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நிறையாவே இருக்கு.
கடைசி புகலிடமாக kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பெற்றோர் அணுகிய போது சிறுவனை பரிசோதித்த காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் கணேஷ் ராஜா, வாசுகி பிறவி காது கேளாமையை அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடிவு செய்துள்ளனர். இதையடுத்து பிரபல காது மூக்கு தொண்டை நிபுணரான சென்னையை சேர்ந்த மருத்துவர் மோகன் காமேஸ்வரன் சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் kallakurichi அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை சேர்ந்த காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவ குழுவினர் அறுவை சிகிச்சையை மேற்கொண்டனர்.
அந்த பையனுக்கு வந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்து பிறவிலேயே வந்து காது கேட்காது, பேச முடியாது என்று பல பேர் இங்கே சிகிச்சைக்காக வந்தாங்க. சிகிச்சைக்கு வந்த பிறகு இங்கே உள்ள காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் அவரை கடந்த 6/6/2004 அன்று பரிசோதித்து அவருக்கு காக்லர் இம்ப்ளான்ட் என சர்ஜரி பண்ணணும்னு சொன்னாங்க. இந்த அறுவை சிகிச்சையானது இந்த இது வரைக்கும் நம்மளை விழுப்புரம் மாவட்டத்திலே, kallakurichi மாவட்டத்திலே இது நடைபெறவில்லை. புதியதாக இந்த அறுவை சிகிச்சை செய்யணுங்கிறது ஒரு தீர்மானிக்கப்பட்டது.
பெற்றோரின் ஏழ்மை நிலைமையை கருத்தில் கொண்டு கலைஞர் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதன் மூலம் குணமடைந்த கோவேந்தனின் குரலை முதல் முறையாக கேட்டு மகிழ்ந்த சிறுவனின் பெற்றோர் 15 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் சிகிச்சையை இலவசமாக வழங்கிய அரசு மருத்துவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர். சன் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.